இன்றைய காலகட்டத்தில் அதிகமான மக்கள் பயணிக்கக்கூடிய ஒரு விஷயமா விமானங்கள் இருக்குது. இந்த விமானங்கள் ஒரு இடத்துக்கு புறப்படவும் இன்னொரு இடத்துல இருந்து வரக்கூடிய விமானங்கள் தரையிறங்கவும் அமைக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த விமான நிலையங்கள். இந்த விமான நிலையங்களை அமைக்க சில சட்ட விதிமுறைகளும் இருக்காம். அப்படி உலகத்துல கட்டப்பட்டிருக்கக்கூடிய உலகின் ரொம்பவே ஆபத்தான விமான நிலையங்கள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கன்சாய் சர்வதேச விமான நிலையம். Japan நாட்டின் கன்சாய் மாகாணத்தில் கடலுக்கு மத்தியில ஒரு செயற்கையான தீவுல தான் இந்த கன்சாய் சர்வதேச விமான நிலையம் கட்டப்பட்டிருக்குது. கடல்ல அமைக்கப்பட்ட உலகின் முதலாவது விமான நிலையம் இதுதானாம். கடலுக்கு மத்தியில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கன்சாய் விமான நிலையம் சில நேரங்கள்ல கடல் அலைகளால இதனோட ஓடு பாதை மூழ்கிடுமாம். இதனால விமானங்கள் தரையிறங்க முடியாத சூழ்நிலை ஏற்படுதாம். ஆக எங்க கடல் அலைகளோட தன்மையை அடிப்படையாக கொண்டு தான் விமானங்களை தரையிறக்கவும் புறப்படவும் நேரத்தை கணிக்கிறாங்களாம். இந்த காரணத்தால தான் உலகின் ஆபத்தான விமான நிலையங்கள்ல ஒன்றாக இந்த கன்சாய் சர்வதேச விமான நிலையம் கருதப்படுது. மடீரா விமான நிலையம். போர்த்துகல் நாட்டுக்கு சொந்தமான மெட்டேரா என்ற தீவோட கடற்கரையோரமாகத்தான் இந்த மடீரா விமான நிலையம் கட்டப்பட்டிருக்குது. இந்த விமான நிலையத்துக்கு உலக புகழ்பெற்ற கால்பந்து விளையாட்டு வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவர்களோட பேரையும் சூட்டியிருக்காங்க. 2781 மீட்டர் நீளம் கொண்ட இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதை நெருக்கமான சிறிய சிறிய தூண்களுக்கு மேலே தான் அமைச்சிருக்காங்க. இந்த தீவோட கடுமையான வானிலை நிலைமைகளால விமானங்களை அதிக கவனத்தோட தான் தரையிறக்க வேண்டியிருக்காம். கொஞ்சமா விமானிகள் தவறு செய்தாலும் விமானங்கள் கடல்ல மூழ்க அதிகமான வாய்ப்பு இருப்பதனாலையும் இந்த விமான நிலையத்தோட ஓடுபாதையோட பாதுகாப்பு காரணங்களாலையும் பொதுவான சில தேவைகளை பூர்த்தி செய்ய மட்டும்தான் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்துறாங்களாம். இந்த காரணங்களால தான் இந்த மடீரா விமான நிலையம் உலகின் ரொம்பவே ஆபத்தான விமான நிலையங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. ஜிப்ரோல்டர் சர்வதேச விமான நிலையம். Spain நாட்டைச் சேர்ந்த ஐபீரியன் குடாவில் தான் இந்த ஜிப்ரோல்டர் சர்வதேச விமான நிலையம் கட்டப்பட்டிருக்குது. 1680 மீட்டர் நீளம் கொண்ட இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதையானது ஒரு பகுதி கடல்லையும் மற்றைய பகுதி பிரதான பாதையிலையும் அமைக்கப்பட்டிருக்குது. குளிரான காலநிலைகள்ல இந்த விமான நிலையத்தை நோக்கி எப்பவுமே அதிகப்படியான வலுவான காற்று வீசுவதால விமானங்கள் புறப்படவும் தரையிறங்கவும் கடினமான சூழ்நிலையை உண்டாக்குதாம். இதனால விமானங்கள் கடல்ல மூழ்க கூட அதிகமான வாய்ப்புகள் ஏற்படுதாம். அதோட இந்த விமான நிலையத்திலிருந்து விமானங்கள் புறப்படும் போது பிரதான வீதிகளை மூட வேண்டி இருப்பதாலையும் மக்களை அண்மிச்சு விமானங்கள் பறப்பதாலையும் இதனால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்களாம். இதனால தான் உலகின் ஆபத்தான விமான நிலையங்கள்ல ஒன்றாக கருதப்படுது.
பிரின்ஸ் ஜூலியன் விமான நிலையம். உலக புகழ்பெற்ற கரீபியன் தீவு கூட்டங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய சென்ட் மார்டின் என்ற தீவோட கடற்கரை ஓரமாகத்தான் இந்த பிரின்ஸ் ஜூலியன் விமான நிலையம் கட்டப்பட்டிருக்குது. 2300 மீட்டர் நீளமுடைய இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதை சுற்றிலுமா கடலால தான் சூழப்பட்டிருக்காம். ஆக இந்த விமான நிலையத்துக்கு வரக்கூடிய விமானங்கள் தரையிறங்கும் போதும் அல்லது புறப்படும் போதும் எப்போதும் அதிக முன்னெச்சரிக்கையோடு தான் செயற்படுறாங்க. கொஞ்சமா தவறும் பட்சத்துல விமானங்கள் கடல்ல மூழ்கக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குதாம். அதோட இந்த தீவுக்கு பொழுதுபோக்குக்காக வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை அண்மிச்சு தான் விமானங்கள் பறப்பதனாலையும் நிறைய பேர் இதனால பாதிக்கப்படுறாங்களாம். இதனால தான் இந்த பிரின்ஸ் ஜூலியன் விமான நிலையம் உலகின் ரொம்பவே ஆபத்தான விமான நிலையங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. டென்சிங் ஹிலாரி விமான நிலையம். நேபாளத்தின் எவரெஸ்ட் மலைகளுக்கு அண்மையில தான் இந்த டென்சிங் ஹிலாரி விமான நிலையம் அமைக்கப்பட்டிருக்குது. வெறும் 460 மீட்டர் நீளம் கொண்ட இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதையின் ஒரு பக்கமாக மிகப்பெரிய பனிமலைகளும் இன்னொரு பக்கமாக 600 மீட்டர் அகலமான அகழியும் காணப்படுதாம். அதோட இந்த விமான நிலையத்தை நோக்கி எப்பவுமே அதிகப்படியான காற்று வீசுகின்றமையால எந்த நேரமும் அதிகப்படியான மேகங்களால சூழப்பட்டிருக்குதாம். இதனால விமானங்கள் தரையிறங்கும் போதும் அல்லது புறப்படும் போதும் அதிகமான கவனத்தோட தான் செயற்பட வேண்டியிருக்குதாம். கொஞ்சமா விமானிகள் தவறு செய்தாலும் விமானங்கள் விபத்துக்குள்ளாக அதிகவே வாய்ப்புகள் இருக்குதாம். இந்த காரணங்களால தான் டென்சிங் ஹிலாரி விமான நிலையம் உலகின் ஆபத்தான விமான நிலையங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.